சரள், ஏன் மறைஞ்சிருக்க?
கூச்சம்.
அதுக்காக இப்படியா கூவுறது? நீ கேட்ட ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, இந்தா.
குடுங்களத்தான். என்னது எரும மாடு தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு சத்தம்?
இது சத்தம் இல்ல, முத்தம். நான் கையில கொடுத்துட்டேன், நீ கணத்துல கொடு.
வேண்டாம் அத்தான், எனக்கு வெக்கமாக இருக்கிறது.
சரி, கண்ணை மூடிக்கிறேன். வந்து கண்ணா பின்னான்னு கொடு.
கொடுக்கிறேன்.
ஐயோ, மைசூர் ரோடு காட்டுக்குள்ள பிசாசு அலைன்னு சொன்னாங்க. அத கேட்காம நான் வந்து வசமா மாட்டிக்கிட்டேனே. ஐயோ, பொம்பளை பிசாசு சொல்றத கேளு. நான் பெண்களை சகோதரியா பாவிக்கிறவன், அதனாலதான் கல்யாணமே பண்ணிக்கல.
யாருக்கிட்டடா டூப்பு விடுற? குடி மகனே.
இந்த குரலை ஏற்கனவே எங்கேயோ கேட்டிருக்கனே.
குரலையும் கேட்டிருப்ப, ஆளையும் பார்த்திருப்ப.
ஆட, நம்ம போஸ்ட்மேன் கிளப்பிசாசு. ஆமா, நீ ஏன் வேஷம் போட்டுட்டு இந்த பக்கம் அலையிற?
உன் வேஷத்தை கலைக்கத்தாண்டா இந்த வேஷம். ஏண்டா பக்கத்து வீட்டுல ஒரு பொண்ணு வேலைக்கு வந்தா கைய வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம காதல் கடிதமா எழுதுற?
யோ போஸ்ட், எவளுக்கு வேணும்னாலும் நான் லெட்டர் எழுதுவேன், அதை பத்தி உனக்கு என்னையா?
நீ எவளுக்கோ எழுதுறடா, என் மகளுக்கு எழுதியிருக்க.
சரளா ஓ மகளா? கொஞ்சம் கூட அவளுக்கு ஒரு சாயலே இல்லையே.
காலித்தனமா என் மகளுக்கு காதல் கடிதம் எழுதணும் இல்லாம என் பொண்டாட்டி கற்பையும் சந்தேகப்படுறியா? கடிதம் எழுதுன உன் கைய முறிச்சு நான் சூப்பு போட்டு சாப்பிடலைன்னா சரளாவுக்கு அப்ப இல்ல.
ஐயா ஐயா, என்னையா ரெண்டு ரெண்டையா குத்துற?
இதாண்டா போஸ்டல் குத்து.
ஐயோ, அடிக்கிறத கூட அதான் வேலைக்கு தகுந்த மாதிரி அடிக்காங்களே. யோ போஸ்ட், வருங்கால மருமகன் வந்திருக்கேன், மரியாதையா வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
என்ன காலங்காத்தால வீட்டுக்கு முன்னால கோஷம்? அடடே சமையலு. எங்க வந்த?
முறையா பொண்ணு கேட்க வந்திருக்கேன்.
என் பொண்ணை உனக்கு தரமாட்டேன், மரியாதையா ஓடி போயிரு.
போக மாட்டேன், தண்டிக்கப்பட்ட நியாயங்களுக்காக போராட வந்திருக்கேன். நம்பர் ஒன், என்னை அடிச்சதுக்காக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். நம்பர் டூ, உன் மகளை எனக்கு கட்டி கொடுக்கணும். மறுத்தா மண்ணெண்ணெய் ஊத்திட்டு இங்கேயே தீ குளிப்பேன்.
டேய், உங்ககிட்ட நான் மன்னிப்பும் கேட்க மாட்டேன், என் மகளையும் உனக்கு கட்டி கொடுக்க மாட்டேன். மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டு சாவு. நீ குளிச்சு நான் பார்த்ததில்ல, தீ குளிக்கிறதாவது பாக்குறேன்.
ஏயா நீ தீ குளிப்பேன்னு சொன்ன உடனே உன் மாமனார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு பொண்ணையும் கொடுத்தாரு. அவன் மனுஷன், நீ மனுஷனா?
அது எப்படி உனக்கு தெரியும்?
நீ தானே அன்னைக்கு டீ கடையில சொன்ன. இப்ப உனக்கு ஒரு சட்டம், ஊரானுக்கு ஒரு சட்டமா? முடிவா கேக்குறேன், உன் மகளை கட்டி கொடுக்க போறியா இல்ல இந்த இடத்துல ஊத்திக்கிட்டு சாகவா?
சொல்லிக்கிட்டே நிக்கிறியே, செயல்ல இறங்கு.
நீ சொன்னா செத்துருவானா? உன் மகன் சொல்லட்டும், சாகுறேன்.
மகளே சீக்கிரம் சொல்லுமா, மனசு மாதிரி ஓடிட போறான்.
அப்பா, அவர் ஆவியா வந்து என்ன சுத்தினா நான் என்ன செய்யறது?
நீ கவலைப்படாத மகளே, அந்த மண்ணெண்ண ஆவிய பெட்ரோல் ஊத்தி நான் குளிச்சிடுறேன். சீக்கிரம் சொல்லுமா.
இந்தாயா, நான் சொல்றேன், நீ கொளுத்திக்கோ.
அப்பனும் மகளுமா சேர்ந்து என்னை அவமானப்படுத்திட்டீங்க. இனிமே நான் உயிரோட இருக்க மாட்டேன். ஊத்திக்கிறேன்.
உண்மையிலேயே ஊத்திக்கிட்டா ரோசக்காரன் தான்.
ஊத்திக்கிட்டேன், ஊத்திக்கிட்டேன். இதோ தீப்பெட்டி கொளுத்த போறேன். இப்ப நினைச்சா கூட நீங்க தடுத்து நிறுத்தலாம். என்ன சொல்றீங்க?
அந்த பாவத்துக்கு நாங்க உடந்தையா இருக்க மாட்டோம்.
அப்படியா?
குச்சி நனைஞ்சு போச்சு. தீப்பெட்டி கூட எனக்கு துரோகம் பண்ணி பிடிச்சு. ஒருவேளை அக்னி பகவான் என்னை சாக வேணான்னு தடுக்கிறானா?
முண்டம் பையில தீப்பெட்டியை வச்சுக்கிட்டு மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டா தீக்குச்சி நனையாதா?
ஐயோ, என் கடைசி பயணத்துல இவன்கிட்ட போய் கையேந்தபடி வந்துருச்சே. யோ, உன் பொண்ணத்தான் கொடுக்கல, தீப்பெட்டியாவது குடியா.
இரு வர்றேன்.
சரளா நான் சாகிறத விரும்ப மாட்டா. எனக்காக அவ அப்பங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். டேய் செந்திலு, நீ ஜெயிச்சுட்டாடா ஜெய். அட பாவி, தீப்பெட்டி கேட்டதுக்கு தீவட்டியே கொண்டாந்துட்டானே.
இந்த தீவட்டி நீயே கொளுத்திக்கிறியா, நான் உன்னை கொளுத்துட்டுமா?
இன்னைக்கு சனிக்கிழமை, செத்தா மோச்சத்துக்கு போக முடியாது. அடுத்த வெள்ளிக்கிழமை வரேன்.
உன்னை அடுத்த வாரம் வரைக்கும் விட்டா வீதியில போற பெண்களை எல்லாம் பார்த்துட்டு வீட்டுல போய் மண்ணெண்ணெய் டின்னோட நிப்ப. உன் கதையை இன்னைக்கே முடிச்சானும், இதனால ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, உன்னை எரிக்காம விட மாட்டேன்.
ஐயோ, எரிக்க வேணாம், காப்பாத்துங்க.
ஐயோ ஓடுறாரு, விடாதீங்க.
ஐயோ, எரிக்க வேணாம், காப்பாத்துங்க.
ஓடுறான் ஓடுறான்.
ஆ, வந்துட்டா. சரளா, உங்க அப்பா வரான். தலையில இருக்க பூவை கசக்கி போடு, பொட்டை அழிச்சுக்க, முடிய களைச்சு விடு. நான் சொன்னபடி நடி.
நீ போயா, உன்னை விட நான் பிரமாதமா நடிப்பேன்.
என்ன காண்டாமிருகம் இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கான்? ஏ சமையலு,
என்னையா போஸ்ட்?
என்னடா சட்டையும் பேண்டையும் தோல்ல போட்டுக்கிட்டு போற? நாய் மாதிரி வேற இறைக்கிற, எதையாவது திருடிக்கிட்டு ஓடுறியா?
நாலடி முன்னாடி போய் பாரு, நான் எதை திருடிட்டு போறேன்னு நீ ஏன் புரிஞ்சுக்கிடுவ.
என்ன இவன் நாலு அடிக்குள்ள ஒரு சஸ்பென்ஸே வச்சுட்டு போறான்? போய்தான் பாப்போமே. யாரு பெத்த பொண்ணோ? ஐயோ, நான் பெத்த பொண்ணு. அட பாவி, விக்க வச்சிருந்த ஸ்டாம்பு மேல கருப்பு முத்திரையை குத்திட்டியடா, இனிமே விலை போகாதே.
நீ என் தலையில் நெருப்பு வைக்க பார்த்த, நான் உன் கூரையில் நெருப்பு வச்சுட்டேன். நினைச்சு நினைச்சு சாவு.
அடே மகளே, இது என்ன கோலம்?
முள்ளு மேல சேலைய போட்டுட்டேன், மெல்ல மெல்ல எடுத்தேன்.
முள்ளு மேல சேலைய போட்டியா இல்ல முள்ள மன்று மேல போட்டியா?
ஏன்பா அப்படி கேக்குறீங்க?
அப்படி ஒண்ணு இந்த பக்கம் போறத பார்த்தேன், அதான் கேட்டேன்.
அப்பா, பெத்த பொண்ணு மேல வீணா சந்தேகப்படாதீங்க, நான் முள்ளு மேலதான் போட்டேன்.
சரி, சேலையத்தான் முள்ளு மேல போட்ட, தலையுமா போட்ட, முடி இப்படி கலைஞ்சிருக்க.
அதுவா, கொஞ்ச நேரத்துக்கு முந்தி ஒரு குரங்கோட விளையாடினேன், அது கலைச்சிருச்சு.
குரங்கா? அவனை அப்படின்னு சொல்லலாம்.
அப்பா, அவரை போய் அவ அவன்னு சொல்லாதீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
இப்பவே அவன் மேல உனக்கு அவ்வளவு பக்தி வந்துருச்சா?
எப்பவும் அவர் மேல எனக்கு பக்தி தான். ஆஞ்சநேயர் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன், அவரை திட்டாதீங்கப்பா.
நீ யானையவே பானைக்குள்ள போட்டு மறைக்க பாக்குற, நேரடியாவே கேக்குறேன், புட்டு என் கலைஞ்சிருக்கு.
இது என்னப்பா கேள்வி? அவரோட நான் எவ்வளவு நேரம் விளையாடி இருக்கேன், வேர்வையில கலைஞ்சிருக்கோம்.
ஊட்டியிலே உனக்கு வேர்த்திருக்கு. வீட்டுக்கு வா, பேசிக்கிறேன் வா. மகளே, கொஞ்சம் சுடுதண்ணி கொண்டு வா.
இது என்ன மாத்திரை? எதுக்காக சாப்பிடுறீங்க?
தூக்க மாத்திரை. கொஞ்ச நாளாவே தூக்கமும் தள்ளிருச்சு. இந்த மாத்திரையை சாப்பிட்டாலாவது தூக்கம் வருமானு பாக்குறேன்.
ஏப்பா படுத்த உடனே கரடி மாதிரி கொர்ரு கொர்ருன்னு கொரட்டை விட்டு தூங்குவீங்க, இப்ப ஏன் தூக்கம் போச்சு?
துக்கம்தான்
துக்கமா? அம்மா செத்தது கூட நீங்க ஒரு சொட்டு கண்ணீர் விடல, ஊரே பேசிச்சு.
வச்சுக்கிட்டு வஞ்சகமா பண்ண அப்பா வரல.
இப்ப எதுக்காக துக்கப்படுறீங்க?
எதுக்காக துக்கப்படுறேனா? வேண்டாம், அது இன்சூரன்ஸ் கவர் மாதிரி என் நெஞ்சுக்குள்ளேயே இருக்கட்டும். தண்ணிய கொண்டா, நீயாவது போய் வாயால கொரட்டை விட்டு தூங்கு.
எல்லாரும் வாயாலதான் கொரட்டை விடுவாங்க, பின்ன காதால விடுவாங்க?
இல்ல இந்த வருஷம் மாத்திட்டாங்களோன்னு பார்த்தேன்.
ம், குளிர் காலத்திலே இப்படி பண்ணாத்துறீங்க, இனி வெயில் காலத்துல என்ன பண்ண போறீங்களோ?
ஏ மகளே, அதென்னம்மா நடுராத்திரியில நறுக்கு நறுக்குன்னு சத்தம்?
ஒண்ணு இல்லப்பா, மாங்காய் சாப்பிடுறேன்.
மாங்காயா? மாத்திரையை போட்டும் தூக்கம் போச்சு. நிலைமை மாங்காய் அளவுக்கு முத்தி போச்சே.
என்னப்பா தானா பேசிட்டு இருக்கீங்க?
நாலு பேரை கூட்டி வச்சு பேசுற விஷயம் இல்லம்மா, அதுதான் நானா பேசிக்கிட்டு இருக்கேன்.
அக்கம் பக்கத்துல பார்த்தாங்கன்னா உங்களை வேற விதமா நினைப்பாங்க.
அப்படி நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல.
தான் பைத்தியம்னு எந்த பைத்தியம் ஒத்துக்கிட்டு இருக்கு? பேசாம படுங்கப்பா.
உன்னை பெத்ததுக்கு இப்படி ஒரு பட்டமா வேணும். சமையல் சார் வணக்கம்.
என்னையா போஸ்ட்மேன், எப்பவும் தபால் கட்டோட வந்து நிப்ப, இப்ப என்ன மண்ணெண்ணோட வந்து நிக்கிற? தொழில மாத்திட்டியா?
தொழிலை மாத்தல, என் மனசை மாத்திக்கிட்டேன். என் மக விஷயமா உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயம்?
இப்படி கொஞ்சம் தனியா வர்றீங்களா?
ஒதுக்குப்புறமா கூட்டிட்டு போய் மறுபடியும் மொத்தம்னு பாக்குறியா? நான் எங்கேயும் வரமாட்டேன், இங்கேயே சொல்.
அதை எப்படி தம்பி என் வாயால சொல்லுவேன்?
உனக்காக வாடகைக்கு ஒரு வாயா வாங்கிட்டு வர முடியும்? கேட்டாலும் தரமாட்டாங்க, நீயே சொல்லு.
என் மக குளிக்காம இருக்கா.
அடச்சை தள்ளில் இல்லையா? சரியான நாத்தம் எடுத்த குடும்பம்.
சமையல் தம்பி, நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. என் மக முழுகாம உண்டாகி கர்ப்பவதியாகி புள்ளத்தாச்சியா இருக்கான்னு சொல்ல வந்தேன்.
அதையே என்கிட்ட வந்து சொல்ற?
என் மக கிட்ட துஷ்டத்தனம் பண்ணிட்டு துஷ்யந்தன் மாதிரி பேசுறியே, இது நியாயமா?
நான் தான் அவளை கெடுத்தேங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
அவ வயிற்றுல வளர்ற குழந்தை.
அப்ப புள்ள வெளியே வரட்டும், அது ஏன் ஜாடையா இருந்தா உன் மகளை ஏத்துக்கிறேன்.
இப்படி ஒரு நிபந்தனையை விதிச்சு என் மகளை நிராகரிச்சிடாதீங்க.
இப்ப பிறக்கிற பிள்ளைங்களுக்கு அப்பஞ்சாடையும் இல்ல, அம்மா ஜாடையும் இல்ல.
உன் மகளை நிராகரிச்சா என்ன பண்ணுவ?
இந்த மண்ணெண்ணெயை என் தலையில ஊத்திக்கிட்டு இந்த இடத்துலயே தீ குளிப்பேன்.
ஏயா இப்படி எல்லாம் மிரட்டினா உன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் என்கிட்ட நடக்காது.
கடைசி தடவையா கேக்குறேன், என் மகளை கட்டிக்க முடியுமா முடியாதா?
கடைசி தடவையா சொல்றேன், உன் மகளை கட்டிக்க முடியாது.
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 வர்றேன்டா.
யோ, என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி இந்த இடத்துல தீ குளிப்பேன்னு ஜம்பமா பேசுன, இப்ப நைசா நழுவுறியே.
என்ன?
தீ குளிப்பு கிடையாதா?
கண்டிப்பா உண்டு. அதுல ஒரு சின்ன திருத்தம், ஆள மாத்திட்டேன்.
யாரு அது?
என் மகதான்.
யோ போஸ்ட், ஆத்திரத்துல என் காதலிய ஒண்ணும் பண்ணிராத. அவ கழுத்துல தாலி கட்டி உன்னை மாமாவா ஏத்துக்கிறேன். சீக்கிரம் பத்திரிக்கை அடிச்சு ஊர்ல கொடுத்துரு.
ஊரை கூட்டி கல்யாணம் நடத்துற மாதிரியா நீ என் மகளை வச்சிருக்க? வேண்டாம், காதுங்காதும் கடிச்ச மாதிரி சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்லயே முடிச்சிருவோம்.
அதுவும் சரிதான்,
இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், கல்யாண செலவெல்லாம் நீங்க ஏத்துக்க.
அதுவும் சரிதான்.
வாங்க
சரளா, என் காசுலயே நம்ம கல்யாணத்தை உங்க அப்பா நடத்தி முடிச்சிட்டாரு. அவர் போட்டிருக்கிற வேட்டி சட்டை கூட நான் வாங்கி கொடுத்தாதான்.
மாப்பிள்ள, நூறு ரூபாய்க்கு துணி வாங்கி கொடுத்துட்டு பீத்திக்காத. உனக்கு என் மகளை கட்டி வச்சதுனால எனக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் போச்சு.
அது எப்படி?
நான் இந்த ஊர்ல இருபத்தஞ்சு வருஷமா போஸ்ட்மேனா இருக்கேன். பத்திரிக்கை அடிச்சு கல்யாணம் நடத்தி இருந்தா ஒரு வீட்டுக்கு ரெண்டு ரூபா வச்சா கூட சொலையா ஐம்பதனாயிரம் ரூபாய் எல்லாம் கிடைச்சிருக்கும். அதை வச்சு எஸ்டேட் வாங்கியிருப்பேன். என் எஸ்டேட்ல மண்ணா போட்டியே.
இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல. இப்படியே எங்களை கூட்டிட்டு போய் வீடு வீடா காட்டி வசூல் பண்ணிக்கங்க.
என் மக வயித்துல பேர குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன வசூலுக்கு போக சொல்றியா? எனக்கு பணம் பெருசு இல்ல, மானம் தான் முக்கியம்.
அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க எந்த தப்பும் பண்ணல.
ஆமா, அவ கர்ப்பமா இருக்கிற மாதிரி நான் தான் நடிக்க சொன்னேன்.
மகளே, இது நிஜமா?
ஆமாப்பா, அப்படி நான் நடிக்கலனா இந்த கல்யாணத்துக்கு நீங்க ஒத்துக்க மாட்டீங்களே.
கடைசியா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏமாளி ஆக்கிட்டீங்களா?